ஹாய் எவ்ரி ஒன், என் பேர் அருண். ஆஹ் நான் ஆக்சுவலி சத்தியமங்கலம் ஏரியாவிலேருந்து வரேங்க. ஆஹ் எங்களுது வந்து பாக்கு வந்து மெயின் பிளான்டேஷனாக பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்குள்ளே வந்து ஊடு பயிராக வந்து நாங்கள் மிளகு வைக்கலாம் ஒரு ஐடியா இருக்கும்போது, சரி என்ன பண்ணலாம் அடுத்துன்னு யோசிக்கும் போது we thought okay will go with gliricidia. So கிளரிசீடியாவுக்கு வந்து பெரிய நர்சரின்றது வந்து எங்களுக்கு பெருசாக கிடைக்கல. நாங்கள் தேடி பார்த்த வரையும் ஆஹ் டக்குன்னு எனக்கு பக்கத்தில் அவைலபிளாகவே எந்த நர்சரியும் இல்லை. ஸோ நான் டவுன் the line தேடி பிடிக்கும்போது தான் வந்து ஆஹ் இந்த PURE AGROVET ENTERPRISES இந்த நர்சரி வந்து கிடைச்சிது. இது ஆக்சுவலி வந்து மேட்டூரில் இருக்குது. Mettur Kaveripattinam, Kaveripuram சாரி Kaveripuram பக்கத்தில். ஸோ மேட்டூர்லேருந்து அரௌண்ட் ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே வந்து பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் இவங்ககிட்ட வந்து இது ஒன்லி செலக்டிவாக தான் இருக்குது. இந்த கிளரிசீடியா பிளான்டேஷன் வந்து நமக்கு எல்லா இடத்துலையும் கிடைக்கிறது இல்லை, எல்லா நர்சரிலையும் கிடைக்கிறதில்ல. அப்படியே இருந்தாலும் it would be much costlier, ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். ஸோ இங்கே வந்து சரி இவரை நான் முத்தமிழ் அவர் தான் வந்து இதை மேனேஜ் பண்ணுறாரு, அவரை கூப்பிட்டு பேசியிருந்தேன். பேசிட்டு சரி ஓகே போய் பார்க்கலான்னு வந்து பார்த்தப்ப இங்கே ஆல்மோஸ்ட் இவங்ககிட்ட வந்து ஒரு sixty thousand plus capacity nursery maintain பண்ணுறாங்க. ஸோ அதுலேயும் வந்து எப்படி டிஃபால்ட்டாக ஒரு தேர்ட்டி தௌசண்ட் இருக்குது. இப்போ ஒரு ஒரு close to twenty five thousand to thirty thousand plants இருக்குது. ஸோ நான் பர்சனலாக வந்து எனக்கு வேணுங்கிற மாதிரி பிக் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ ஹோப் பிளான்டேஷன் நல்ல க்ரோத் இருக்குது. நல்ல க்ரோத் இருக்குன்னா almost two two and half to three ஃபீட்டுக்கு மேலே தான் பிளான்ஸ் இருக்குது. நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குது. ஸோ கரெக்டாக வந்து மேனேஜ் பண்ணி நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ யாருக்காவது வந்து கிளரிசீடியா வேணும் அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் இதர் இங்கே இருக்க நம்பர் பார்த்துக்கலாம். இல்லை நீங்கள் ஜஸ்ட் கூகுளில் போயிட்டு கிளரிசீடியா நர்சரின்னு போட்டாவே ஃபஸ்ட்டு வந்து இந்த ஒரு நர்சரி தான் வந்து நமக்கு ஷோ பண்ணுது. ஸோ அதை வச்சு தான் நான் வந்தேன். ஸோ I think அவங்க நல்லபடியாக மேனேஜ் பண்ணுறாங்க. So any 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 viewers யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக இந்த Contact நம்பர் ரீச் பண்ணலாம். போர்டில் இருக்குது, பேக்கில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் அந்த Contact நம்பர் ரீச் பண்ணலாம். இல்லை கூகுளில் சர்ச் பண்ணாலும் you will get all the details. So கண்டிப்பாக ரீச் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Thank you.